தொலைதூர கல்வியை வெற்றிகரமாக்க பெற்றோருக்கான அறிவுறுத்தல்கள். DP Education ஊடாக உங்களுடைய பிள்ளைகள் செய்யும் தொலைநோக்கு கற்றல் செயற்பாட்டில் வெற்றிகரமாக்கிக் கொள்ள பெற்றோராகிய நீங்கள் எவ்வாறாக தயாராக வேண்டும் மற்றும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். அநேக பெற்றோர்களைப் போல உங்களுக்கும் தொலைநோக்கு கல்வியை பற்றி அதிக கேள்விகள் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம். அவ்வாறான அனைத்து கேள்விகளுக்கும் பதிலை கொடுக்க நாங்கள் இங்கு எதிர்பார்க்கின்றோம். இலக்கம் 1, பிள்ளைகளுக்கு ஒரு நேர அட்டவணையை தயாரித்துக் கொடுங்கள். சாதாரணமாக உங்கள் பிள்ளை பாடசாலை நேர அட்டவணைக்கு வேலை செய்யும் முறையிலேயே இங்கு கற்றல், இடைவேளைக்காக ஒதுக்கப்பட்ட நேரம், உணவு உட்கொள்ளுதல் போலவே பொழுதுபோக்கு நடவடிக்கைகளுக்கு சரியான நேரத்தை வேறுபடுத்திடுங்கள். இலக்கம் 2, உங்களுடைய பிள்ளைக்கு கற்றல் நடவடிக்கைகள் தொடர்பாக குறிப்பிட்ட ஒரு இடத்தை உருவாக்கி கொடுங்கள். இங்கு உங்களுடைய பிள்ளைக்கு நன்றாக வெளிச்சம் தெரியக்கூடிய அமைதியான இடத்தில் வசதியான கதிரை மற்றும் மேசை இருக்க வேண்டியது முக்கியமானதாகும். இலக்கம் 3, உங்களுடைய பிள்ளைக்கு சுவாதீனமாக கல்வி நடவடிக்கைகளை செய்து கொள்ள இடத்தை வழிவகுத்துக் கொடுங்கள். சரியான நேரத்தில் அவர்களுக்கு ஆதரவை பெற்றுக் கொடுப்பது முக்கியம். இவர்களுக்கு சுயாதீனமாக வேலைகளை முகாமைத்துவப்படுத்திக் கொள்வதற்கு இடத்தை கொடுப்பதன் மூலம் அவர்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஆற்றல் அதிகரிக்கும். இறுதியாக நீங்கள் மறக்கக்கூடாத ஒரு விடயம்தான், தொலைநோக்கு கல்வியை கற்கும் போது வரும் சவால்களை நீங்கள் உங்களுடைய பிள்ளையை பொறுமையாகவும் பிரச்சனைகளை கலந்துரையாடியும் செயல்பட வேண்டும். இந்த வீடியோ பயனுள்ளதென நீங்கள் நினைத்தால் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ள மறக்க வேண்டாம்.